ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகேஷ் அக்கா வந்திருக்கு. வார வாரம் மகேஷ் அக்கா எங்களை பார்க்க தவறாமல் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆனந்தம். இன்றைக்கி வந்து அக்கா சீம்பால் கொண்டு வந்துச்சு, அதுதான் வந்துட்டு பார்க்க வந்துச்சு. அப்படியே கொல்லையில் சுண்டைக்காய் அந்த கீரையெல்லாம் இருக்கா, அதான் இப்போ பறிச்சிட்டு போகலான்ட்டு பறிக்க போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆனால் நான் வரப்பெல்லாம் வந்து என்ன பண்ணனே தெரியலை. கெழுவத்தூர் வரப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மழை வந்துடுது.
மழை
நல்லா காலையிலேருந்து வெயில் அடிச்சது. இப்போ நான் கரெக்டாக வீட்டுக்கு கிளம்புற டயத்தில் மழை வந்துட்டு கேருங்க, மழை தூறிக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கவின் வந்திருக்கிறான். அவனுக்கு மாதுளம்பழம்னு தெரியல.
மழை வருது.
அதில் அதை எடுத்துக்கிட்டு இந்த பேட்டை எடுத்துக்கிட்டு பேட்டு விளையாட வந்துட்டான் அந்த மாதுளம்பழத்தை வச்சு.
பேட்டு விளையாடுறான் அவன் பாலு.
டேய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சோளக்கருதெல்லாம் வந்துட்டு இதுமேலே வாங்க தேவையில்லை. இப்போ வந்து சோளக்கருது ரெடி ஆகிடுமாச்சு.
மழை இப்போ வந்து இந்த மழை விட்டு வெயில் அடிச்சிச்சுன்னா நல்லா முத்திடும் அப்படின்னு சொல்லி மாமி சொன்னாங்க. என்னன்னு தெரியல. நாங்கள் எப்போ கணக்கும் பண்ணலை, அந்த டயத்தை கணக்கு பண்ணுவோம்ல, அதுவும் பண்ணலை.
ஓ
பாப்போம், அது முத்துறது நல்லா தெரிஞ்சு போயிடும்ல, பார்ப்போம்.
வாங்க போயிட்டு பார்க்கலாம் நம்ம வீட்டு சோளக்கருதை. இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கினாலும் வீட்டில் வந்து நம்ம விதை போட்டு கன்று வந்து ரெடியாகி அதிலேருந்து சோளக்கருது வந்து பறித்து சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் கருதாக இருக்கும், பிஞ்சு கருதாக, இன்னும் முத்தலை. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லா சோளக்கருது வந்துட்டு நான் ஒரு 10 நாளுக்குள்ளே நல்லா ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ரெடி ஆகிடும். நான் சூப்பராக இருக்குது பாருங்கள், மழை வந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் லைட் பிங்க் வந்து லைட்டு ஒயிட் லைட் பிங்க்கு தான். லைட் பிங்க்கில் வந்து ரோஸ் வந்து இன்னைக்கு நல்லா பூத்து வந்திருக்கு பாருங்கள். பட் ரோஸ் அழகு செடியில் எல்லாமே பூவெல்லாம் பூத்துருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூ ரோஸ் எல்லாம் வந்து வளர்த்தோம்னா நம்ம அதை வந்து கட் பண்ணி தள்ள வச்சுக்க தோணாது. செடியிலே பார்க்குறது தான் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி வீட்டில் வந்து சுண்டைக்காய் காய்ச்சிருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அதில் ஒரு 4 கொத்து வந்து சாம்பாருக்கு வந்து உடச்சிக்கலாம். இது கவர் பாத்திரம் எடுத்துகிட்டு வர. என்னடா கவின்? என்ன ஆச்சி வீட்டில் வந்து இப்போ சுண்டைக்காய் தான் காய்ச்சிருக்குது, அதை தான் வந்து பறிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெண்டைக்காய் கத்திரிக்கன்று இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து காய்ச்சி ஓஞ்சிட்டு இதோ வயலில் பாருங்கள், எல்லாம் வந்து விதைக்கு எடுத்து வச்சாச்சு. மித்ததெல்லாம் காஞ்சி செடியோட இருக்கு பாருங்க வெண்டைக்கெல்லாம். இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். சாம்பார் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காய் தொக்கு வச்சாலும் நல்லா இருக்கும்.
அங்கே நின்னுடும். கவின் இங்க வராத, பூச்சி இருக்கும், இங்க வராத.
கொள்ள கொள்ள பறிக்கிறது.
உங்க வீட்டு கொலையில வந்து திருடாந்தாச்சுத.
ஆ ஆ
பறிச்சவங்க வந்து எனக்கு டேஸ்ட் பார்க்கக்கூடாது.
ம்
ஊர்ல இருந்து வரவங்க தான் வந்து பறிச்சுட்டு போகணும்.
ம்.
சொல்லுவாங்களே, மாமரம் நம்ம வீட்டுல உள்ளது டேஸ்டா இருக்காது, திருடி தின்னாதான் டேஸ்டா இருக்கணும். அதே மாதிரி வந்து சுண்டைக்காய் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் பறிச்சுட்டு போய் ஓஞ்ச பறிச்சு.
ஏ மாமா மாமா தம்பி மாமா
யார் யாரு? ஐயா ஐயான்னு சொல்லுடா.
மாமா நீ விளையாடுறாண்டி நல்லா.
அதான் சொல்றேன்னா அவனுக்கு செட் ஆயிடுச்சுன்ட்டு. வீட்டுக்கு வச்சுக்கிறவங்க தான் பிடிக்க மாட்டேங்குது. இதே மாதிரி ஃப்ரீயா வச்சிருந்தா எல்லாரோடையும் மிங்கிளாயிடும். அதான் சொல்றேன், ஊசியா நல்லா எல்லா இடத்தையும் பிடிக்கிறாங்க. அறுத்த கை சுண்ணாம்பு தடவாது.
அர்த்த கை நீ பழமொழி சொல்ற மாதிரி அர்த்த கை சுண்ணாம்பு வாங்க.
ஆமா, கவினுக்கு தான் ஒண்ணுமே ஆக முடியாது. இப்ப பாரு, அவன் வீட்டுக்கு வரப்ப என்னென்னமா ப்ராப்பரா எடுத்துக்கிட்டு கிளம்புறான்ட்டு.
டைகர் டைகர் அங்க போ, அங்க போ. நம்ம ஏதோ குடுக்க வரோம்னு இது ஒடியாருது. அங்க போ போ அங்க. இந்த அமுத விட்டு அமுதனோட டைகர் பாப்பாச்சு.
ம்.
டைகர்
நம்ம வீட்டில் நாய் இருக்குனாக்கா அது கட்டி பிடிச்சிக்கிட்டு அது மேலே ஏறிக்கிட்டு விளாடுவான்.
ஏறி விளையாடுறது.
அது காது பிடிச்சி இழுக்கிறது, கம்பு வச்சு குத்துறது, அது அப்படியே இருக்கும். இவன் எங்கே போனாலும் பின்னாடியே போய்
அந்த நாய் மேலதான் ஏறி படுத்துவாச்சு.
அப்படியேதான் இந்த அமுதனா அதை போட்டு வந்து டார்ச்சர் பாப்பாச்சு.
அவன் கீழே விழுகாத மாரி, அவன் இப்போ கீழே விழுகிற மாரி இருந்தால் அப்படியே போய் படுத்துருக்கும்.
ஏட்டி
அவன் நான் அங்கே புறவடத்தில் இருந்த முடியும் கீழே இப்படி கீழே விழுகிற மாதிரி இருந்தால் நாய் வந்துடும்.
நாய் சூப்பர் நாயா இருக்கு.
ஏட்டி.
அவன் எங்கே போகிறானோ பக்கத்துலேயே போகும்.
ஐயோ, வடூருக்கு போயிட்டாச்சு எல்லா நாயும். அன்னைக்கு பாரு, நாங்க அன்னைக்கு நைட்டு போனோம். வடூர் ஆத்து படம் இருக்கு பாரு, அதை தாண்டி ஸ்கூலெல்லாம் இருக்கலாம். வடூர் ஸ்கூலு, விளையாட்டு மைதானம், அந்த இடத்துக்கிட்ட போனோம்.
ம்
இந்த நாய் வந்து வேற ஏதோ யாரோடய வந்துட்டு போயிருக்கு. வந்தது என்ன பண்ணிட்டுனா எங்களை நல்லா ஞாபகம் வச்சுட்டாச்சு.
ம் ம் ம்
3 நாய் எங்க பின்னாடியே ஓடியாந்தது. சரி ஏதோ தரத்திட்டாலும் நானும் ஸ்பீடா ஓடிட்டு போறேன்.
ம்
சரி ஓரம் கட்டுவோம், வந்துகிட்டே இருக்குதுன்னு ஓரம் கட்டுறோம். வந்து கொஞ்சம் அந்த வெள்ளை நாய் அப்படியே பிரேக் ஆகி அந்த திரும்பிட்டு இந்த நாய் வந்து எல்லாம் கருப்பு நாய் வந்து கொஞ்சம் மேலலாம் ஏறுது.
ம் ம்
அப்புறம் பார்க்க, ஏம்மா நம்ம வீட்டு தபாக்கி மாவன் தபாக்கி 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 மாவன் வாடா வாடா.
ம் தபாக்கி அது பேரு.
நான் வண்டியை ஸ்பீடாக ஓட்டல போய் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போகிறதுல ஸ்லோவா அது எங்களை வந்து தொட்ட பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு அதுக்கப்புறம் போகிறது.
ம்
இப்படியே போய் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டோம்.
ம் ம்
அம்மா அப்பாட்ட போய் சொல்கிறேன், ஏம்மா எவ்வளோ பாசமாக இவ்வளோ தூரத்துல இருந்து கண்டுபிடிச்சாங்க பின்னாடியே வருதுமா அப்படின்ட்டு.
அதான் நாய்.
அதே போல் அவ்வளோ பாசமாக இருக்கு பாரு. நம்ம சொல்கிற மனுஷரை விட நாயின்னு சொல்கிறோம், நாயை வளர்த்தோம்னா அது ரொம்ப நன்றி உள்ள ஜீவனாக இருக்குது.
ஆமா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு வந்து சுண்டைக்காய் பறிச்சாச்சு. நிறைய சுண்டைக்காய் இருக்குது. அதை ஆச்சி வந்து சாம்பார் வச்சுக்கிட்டோம். இப்போதைக்கு நம்மளுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவு வந்து பறிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா வந்து முருங்கைக்கீரை கேட்டால் சாம்பார் வைக்கிறது. ஏன்னா நிறைய போட்டு வைக்காம கொஞ்சமாக போட்டு வச்சா நல்லா பாசிப்பருப்பு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து முருங்கைக்கீரை இங்கே அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. போயிட்டு ஒரு 4 கொத்து பறிச்சுட்டு வரலாம்.
அது இருக்குது, நாலு கொத்து தான் இருக்குது.
அன்னைக்கு வந்தோம்ல,
ஆ ஆ
அன்னைக்கு வந்தோம்ல மீன் பிடிச்சோம்ல இந்த வாய்க்கால தான்.
இந்த வாய்க்காலையா?
ஏன்னா இப்போ மீன் நிறையா இருக்குண்ணே. வாரத்தில் வந்து பார்த்துருக்கலாம், நம்ம தங்கச்சி அமலா வீடியோவில் வந்து இந்த குட்டி வாய்க்கால தான் வந்து மீன் பிடிச்சோம். இந்த பாருங்க, இப்போ நிறைய தண்ணி கம்மியாயிட்டானா சூப்பராக பிடிக்கலாம். நல்லா மீன் துள்ளிக்கிட்டு இருக்கு. இது கூடயும் ஒரு 4-5 ரெண்டனை கிடந்தது. இப்போ போயிட்டு ரொம்ப வண்டியில்
சும்மா ஓடி
இல்லை இல்லை சும்மா ஒரு 4-5 கொத்து தான் கேட்டாவ.
அந்த அதுலயும் ஒரு 4 கொத்து புடுங்கினா கரெக்டா இருக்கும். இது நம்ம அன்னைக்கு நீ தானே ஒடிச்ச, நம்ம இது பண்ணணுமே முட்டைக்கு.
ரொம்பவும் ஆமா முட்டைக்கு
என்னாடி நீ நில்லு, அம்மா வரட்டும். எங்க போற? வரட்டும். நீ உங்க அம்மாட்ட கிட்டக்க போறியா?
இல்ல
அப்புறம்
உன்னை அவன் பேசியே மயக்கிறான். இல்ல
எங்க போற? எங்க போற சொல்லு.
இந்த மரத்துல இந்த அளவுக்கு கீரை பறிச்சுட்டேன். அடுத்த மரம் இருக்குது, மரம்னு சொல்ல முடியாது, கண்ணு தான். இருந்தாலும் நம்மளுக்கு வச்ச நட்டு யார் அப்பா வச்சாப்லையா? நம்ம வீட்டுல வச்சு அதுலயும் அந்த போத்துலயும் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கீரை கிடைக்குது.
அம்மா அம்மா அம்மாம்மா என்ன என்ன வரட்டும். ஆத்தா ஆத்தா என்ன சொல்லி கூப்பிடுவான் தம்பி?
என்னை ஆத்தா தானே சொல்லிட்டு இருக்காண்டி.
அவன் உன்னை ஆத்தா ஆத்தான்னு தான் சொல்லுவான். ஆத்தா ஆத்தான்னு சொல்லிட்டு இருக்காண்டியாம்ல.
ஏய் ஆத்தான்னு சொல்லாத என்ன?
என்ன
சரியா?
ஆத்தா ஆத்தான்னு சொல்றானாம்ல. ஆத்தான் தான் சொல்லுவான்.
என்ன பண்றது, வயசாயிட்டுல.
வயசானானா வயசு ஆகாம இருந்தானே என்ன முறையா அதான் சொல்லி கூப்பிடுவான்.
ஆமா
ஏந்தி
அங்கேயும் போய் எப்படிதான் சொல்லுவான், ஆத்தா ஆத்தா அப்படின்ட்டு.
ஆத்தா.
கவி போதும்
ஏதோ மேல இருக்கு பாரு, அதுல 2 கொத்து ஓடி.
போதும், இது போதும். அங்க கிடைக்க மாட்டதுல. அவ கேட்டிருந்தாதான் சொன்னான். எங்கங்க இப்படி கலந்துருக்கிறாங்க? ஏன்?
அங்க மோட்டர் எடுத்துட்டு போறதுக்கு இந்த அக்கா வீட்டு மோட்டர்
ஓ
பிரேக் இல்லையா?
வண்டியில அது எனக்கு தான் செட் ஆகும். வண்டி நல்ல வண்டியா இருக்கு, ஓட்ட வண்டியா இருக்கு. அவங்கவுங்க பொருள் அவங்கவுங்களுக்கு தான் செட் ஆகும்.
செட் ஆகும். அது உண்மைதான்.
ஆமா பாருங்க, கவின் நல்லா செட் ஆகிட்டான் ஆச்சடை. நான் முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டோம், சுண்டைக்காயும் பறிச்சாச்சு.
ம். ஆமா.
டே இங்க அக்காவோட இருக்கிறியா?
என்ன என்ன என்ன? காய் காய்
சுண்டைக்காய் அதெல்லாம் நீ சாப்பிட முடியாது, பழம் கிடையாது. ஐயோ, அது திராட்சை மரத்துல எடுக்கணும்.
காய்.
காய் காய் பழம் சாப்பிடலாம். சரி வச்சு. கவினுக்கு வந்து திராட்சைனா ரொம்ப பிடிக்கும். திராட்சை பச்சையா இருந்தனால திராட்சைன்னு எடுக்கிறோம்.
சரி கொடு, இக்கட ஆத்தா கொடு. தரமாட்டியா? சரி கொடு, நான் நிறைய வாங்கி தரேன் கொடு.
வெண்டைக்காய்லாம் அதெல்லாம் முத்துனதான் பிஞ்சாச்சு. ஒன்று ரெண்டு இருக்குதே.
என்னம்மா அதெல்லாம் பிஞ்சு தான் போல. முன்னாடி எல்லாம் காஞ்சி வீட்டுல இப்போ அந்த ஒத்த பூ இருந்துச்சுல, அது வச்சு போல இருக்கு.
துள்ளுறு விட்டு பிஞ்சு தான்.
இது பேசிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு இப்பதான் கிளம்புறாங்க. தம்பி இருக்கான் பாருங்க, கரெக்டா அவங்க அம்மா திங்ஸ் எடுத்துக்கிட்டு வாமான்னு அழைச்சிட்டு வரான். மகேஷ் அக்காவோட திங்ஸ் எல்லாம் எடுக்கல. பிள்ளைங்க இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? கரெக்டா அவங்க அம்மா மொபைலு கொடை அந்த கவர்ல அவங்க அம்மா அந்த கீரை சுண்டக்காய் வச்சதுனால அது நமக்குன்னா அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். அந்த பேக் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு வெளில வந்து
இப்ப வண்டி யார் ஓட்டுவா?
வண்டி
கவின், இப்ப வண்டியை யார் ஓட்டுவா?
அதான் அவனே ஓட்டுறானே வாயில.
செம விவரம். எவ்வளவு ஒரு நசுக்கி வர்றான் வா அவனு. இந்த பரிசை தொடல, என்னோட வாட்டர் கேனை தொடல, மித்தபடி என்னோட மொபைலையும் தொடல. இந்த பை, இந்த கொடை, அவங்க அம்மா மொபைல் எல்லாம் நீங்க 10 மொபைல் வச்சுதான் கரெக்டாக கண்டுபிடிச்சி இப்போ எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வண்டியை யார் ஓட்டுவா? அம்மா பிள்ளையும் பஸ் ஏறி ஓடுங்க, நான் போறேன் எங்க சகாசு அழைச்சிட்டு வரதுக்கு. இப்ப ஐசப்பா மாதிரி நான் தான் தரணும். வண்டி ஆத்தா எப்படி ஓட்டுவேன்? நான் ஆத்தாவான்.
அப்புறம்
வண்டி எப்படி ஓட்டுவேன்? எப்படி எதாவது முறுக்குவேன்?
ஓகே சரி, பார்த்து போறீங்களா?
வந்து ஜாலியா.